சிவசிவ திருச்சிற்றம்பலம். அப்படி அந்த இரண்டாவது பாடல்ல வந்து அந்த அயனுடைய தலையை பெருமான் வந்து ஒரு பூவை கொய்வது போல அப்படி அப்படி லேசா ஒரு நெகத்தால் அப்படி கட் பண்ணாராம். அது கூட இந்த பாட்டுல வந்து சுவாமி வந்து நமக்கு அருள்றாங்க. ஆக இந்த பாடலை நம்ம தெரிந்த அளவில் நம்ம சுருக்கமாக சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். அரி அயன் தலை வெட்டி வட்டாடினார் அரி அயன் தொழுதேத்து மார் மாறும் பொருள் பெரியவன் சிராப்பள்ளியை பேணுவார் அரி அயன் தோழ அங்கிருப்பார்களே. ஏ திருச்சிற்றம்பலம். இது எப்படி இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, அரி அயன் தொழ அங்கிருப்பார்களே. அரியும் அயனும் தொழ திருச்சிராப்பள்ளியில இருக்க பெருமானை நம்ம வணங்கினோம்னா நம்ம போய் கைலாசத்துல இருப்போம், நம்மள அவங்க வணங்குவாங்களாம். யாரு? நமக்கு படைப்பு தொழிலை கொடுத்தவங்களும் நமக்கு வந்து காத்தல் தொழிலை பண்ணவங்களும் நம்மளை வணங்குவாங்களாம். அப்படி அந்த திருச்சிராப்பள்ளியில இருக்கிற பெருமானை நாம் எல்லாம் பெரியவன் சிராப்பள்ளியை பேணுவார், மிகப்பெரியவன் மிக உயர்ந்தவன் ஆகிய அந்த சிராப்பள்ளியில இருக்கிற சிவபெருமானை வணங்கக்கூடியவர்களை அவர்கள் வணங்கக்கூடிய பிரம்மாவும் விஷ்ணுவும் நம்மளை தொழுவாங்களாம் அப்படிங்கிறது இந்த பாட்டுல வந்து நமக்கு இரண்டாவது பாட்டுல வந்து நமக்கு வந்து சொல்றாருங்க. அடுத்து இதுல கடைசி அதாவது மூன்றாவது பாடல், அது மொத்தமே நாலு பாடல் தான் நமக்கு அதுல கிடைச்சிருக்கு அந்த திருச்சிராப்பள்ளியில திருக்குறுந்தொகையில பாடினதுல. அந்த மூன்றாவது பாடல்ல இந்த நெஞ்சங்களால ஐம்புல கல்வர்களால நம்ம வந்து ரொம்ப அரிக்க பெற்று அதுக்கு அதாவது கண் போன போக்குலையும் காது கேட்டதுலையும் இப்படி மனம் போன போக்குலையும் நம்மளை இந்த ஐம்புல கல்வர்கள் நம்மளை ஆட்டி படைப்பாங்க. அதை இந்த பாட்டுல வந்து சொல்றாரு. இந்த சிராப்பள்ளி என்றலும் தீவினை, திருச்சிராப்பள்ளின்னு சொன்னாலே அந்த தீவினை எல்லாம் போயிடுமா அப்படி சொல்றாங்க சுவாமி இந்த பாட்டுல வந்து. அதாவது அரிச்சிரா பகல் அப்படின்னா அரித்து இரா பகல் என பிரிக்க, இரவும் பகலும் வயிற்றுக்காக இங்கு அங்குமாக சென்று உணவு தேடி ஐவரால் ஐம்பொறிகளால் ஆட்டுண்டு, அதாவது ஆட்டுவிக்கப்பட்டு, சுரிச்சிராது அதாவது வருந்திராமல், சுரித்து இராது அந்த இந்த உலக வாழ்க்கையிலேயே சுழன்று நில்லாமல் இருப்பதற்கு நரிச்சு அப்படின்னு பொருளுங்க. தங்கியிராமல் நடக்கும் நடக்கும் செல்லும் செல்லும் என்க. அந்த உறுதியை வெளிப்படுத்த இரு அதாவது இருக இருகாற் கூறினார். ரெண்டு தடவை சொல்றாங்க. அந்த இந்த பாட்டை கொஞ்சம் சிந்திப்போமா நம்ம? திருச்சிற்றம்பலம். அரிச்சிராப்பலைவராட் ஆட்டுண்டு சுருச்சிராது நெஞ்சே என்று சொல்ல கேள், திருச்சிராப்பள்ளி என்றலும் தீவினை நரிச்சிராது நடக்கும் நடக்குமே. திருச்சிற்றம்பலம். அதாவது அரிச்சிரா பகல் அப்படிங்கிறாரு. அரிச்சிரா பகல் அப்படின்னா இரவு பகலா எப்பவுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா அந்த பெருமை. இந்த நெஞ்சத்துக்கு பிறப்பிக்கிற மாதிரி நமக்கு சொல்றாருங்க. என் நெஞ்சே, நான் சொல்றத கொஞ்சம் கேள, நீ உய்ய வேண்டுமானால் உனக்கு ஒரு உபாயத்தை சொல்ற, நீ கேளு அப்படின்னு தன்னுடைய நெஞ்சத்துக்கு சொல்வது போல நமக்கு சொல்றாரு. திருச்சிராப்பள்ளி திருச்சிராப்பள்ளியில இருக்க பெருமானை நினைந்து அந்த திருச்சிராப்பள்ளி தாயுமானவரே, திருச்சிராப்பள்ளியாரே அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தா கூட இந்த தீவினை எல்லாம் பொருந்தி இருக்காமல் உன்னை விட்டு நடக்கும் நடக்கும், நடந்து நம்மளை விட்டு விலகிடும், நடக்கும் நடக்குமே அப்படிங்கிறார். அதுதான் இந்த பாட்டுல வந்து சுருக்கமாக நம்ம அந்த பொழிப்புரை என்ன, நெஞ்சே ஐம்புல கல்வர்களால் இராப்பகலாக அரிச்சு அரிச்சிக்க பெற்று ஆட்ட பெற்று வருந்தீராமல் இருக்க ஒரு உபாயம் சொல்ல கேட்பாயாக. திருச்சிராப்பள்ளி என்றாலும் தீவினை பொருந்தி இருக்காமல் உன்னை விட்டு நடக்கும் நடக்கும், உன்னை விட்டு போயிடும் போயிடும். அதனால திருச்சிராப்பள்ளின்னாவது நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த மூன்றாவது பாடல்ல நமக்கு வந்து சுவாமி சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுல இடையில வந்து சில பாடல்கள் வந்து ஏழு பாடல்கள் நமக்கு ஆறு பாடல்கள் கிடைக்கவில்லை. இந்த லாஸ்ட் பாட்டுல நமக்கு சொல்றாரு சுவாமி வந்து நமக்கு கண்ணுதல் பெருமான். அந்த கண்ணுதல் பெருமான் வந்து நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறார் அல்லவா? அதை வந்து நமக்கு தாயுமா எனக்கு தாயாகி இந்த தலத்து இறைவனுடைய பெயர் வந்து கண்ணுதல் பெருமான், தலை கண்ணுமாய், அதாவது மேலான பற்றுக்கோடாக இருக்கக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் பேயனது தன்மை பொருந்திய பேய் தன்மை, அதாவது மனசை வந்து அலைய விட்டோம்னா அதுக்கு பேரு பேய்ங்க. என்னையா அப்படி பேய் மாதிரி அலையிறான் அப்படின்னு. அந்த பேயானது என்ன பண்ணுமா, அது கண்ணுக்கு தெரியாது, அலையும் அந்த ஆவி, யார் உடம்புல போய் பூரலாம், என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அலையக்கூடிய தன்மை. அதான் அந்த மனசை சொல்றாரு. இந்த பேய் பேய் தன்மை உள்ளவன் மனசை அலைய விட்டோம்னா நாமளும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும். பந்தம் பாசம், சொந்தம் பந்தம், பொண்ணு பொருள் வாசல், இதெல்லாம் நம்ம அலைஞ்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல எப்படின்னா, ஒரு இந்தாண்ட வீடு, ஆடு மாடுகள்லாம் நான் செடி வளர்க்குறேன், சாமிக்கு பூ வளர்க்குறோம், அதுல அந்த ஆடு மாடெல்லாம் வந்து வந்து மேயுது. அதுக்காக அந்த இடத்துல ஒரு ஒரு அடப்பு ஒன்று வைங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல அளந்துக்கிட்டு அடப்பு வைக்கும், அளக்கிறதுக்கு போனோம்னா ஏன் ஐம்பதாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு, நான் வர முடியாது அப்படின்னு மனுவும் கொடுத்தாச்சு. இல்லை, இப்ப இந்த மனசு அவங்களுக்கு எப்படி அலையுதுன்னா, நீங்க ஒரு அடி இடம் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஏன்னா எங்களை தொல்லை பண்ணாதீங்க, ஆடு மாடெல்லாம் உள்ள வந்து சாமிக்கு வச்சிருக்க பூவுக்கு அப்படி சாமிக்கு பூவுக்காக நாங்க செடி வளர்த்து வச்சிருக்கிறோம், அதெல்லாம் ஆடுங்கள்லாம் கடிச்சு தின்னுபிடுது, தின்னா தின்ட்டு போகுது. அவர்களுக்கு பாருங்க, அந்த இந்த மனசை பாருங்க, அலைய விடுறாங்க, இடம் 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 இடம்னு இப்படியே இருக்கு. இந்த இடம் இடம்னு அலையிறது. இன்னொருத்தவங்க பார்த்தோம்னா பணம் பணம்னு அலையிறது, பேராசைக்கு அவண்டி அலையிறது, மற்றவங்களை யாராவது புகழ்ந்துட்டா ஐயோ என்ன புகழேன்னு அலையிறது. இந்த மனசை வந்து இந்த மாதிரிலாம் அலைய பேய்த்தன்மையா நம்ம அலையக்கூடாதுங்க. சாகும்போது எதையுமே கொண்டு போறது இல்லை. சுவாமி நமக்கு பாடல்கள்ல சொல்றாரு, உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது என்னடா நம்ம கூட வரப்போகுது, எதுவுமே வரலன்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் பெரும்பாலும் யாருமே சிந்திக்கிறது இல்லை. அப்படி பெருமான் வந்து நமக்கு இங்க சொல்றாரு, மனசை வந்து பேய் மாதிரி அலைய அலைய விடக்கூடாது, பேய் தன்மையா நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு வந்து அறிவுறுத்துறாருங்க. அதான் இந்த பாடல்ல சொல்றாரு, திருச்சிற்றம்பலம். தாயுமாய் எனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம்பினை நாசமே. ஆ திருச்சிற்றம்பலம். தாயுமாய் எனக்கு தாயாகியும். இந்த தலத்து இறை, இந்த திருச்சிராப்பள்ளியில இருக்கிற இறைவர் பெயர் வந்து தலைக்கண்ணுதல் பெருமான். அதாவது தலைக்கண்ணுமாய் மேலான பற்றுக்கோடாகும் பேயனேனையும் பேயினது தன்மை பொருந்திய என்னையும் உன் இழிவு குறித்து தேயநாதன் பல தேசங்களுக்கு தலைவனான நீ என்னை எனக்கு வந்து அருள் செய்கிறாய் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பல தேசங்களுக்கு தலைவன் அப்படின்னு பொருள் தேயநாதன் அப்படின்னா. நாயனார் அப்படின்னா என்ன தெரியுங்களா? அடியாறுகளுக்கெல்லாம் தலைவர் அவர் தான் நாயனார். நாயன்மார்கள்னு சொல்றோம் இல்லையா, அதான் நாயனார்னாலும் நாயன்மார்னாலும் ஒண்ணுதான். அடியார்களுக்கெல்லாம் தலைவர். நமக்கெல்லாம் தலைவர்கள் நம்மளுடைய திருமுறை ஆசிரியர்கள் குருமார்கள். அப்படி நாயனார் என நம் வினை, அந்த அடியார்களுக்கு தலைவர் யாருன்னா அடியாருக்கு அடியார் நம்ம, நமக்கு தலைவர்கள் வந்து நம்மளுடைய குருமார்கள். அந்த குருமார்களுக்கும் தலைவர் யாருன்னா சிவபெருமான். அப்படி நாயனார் அப்படின்னா அது சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் நமக்கு திருமுறை பாடல்களை தந்த நாயன்மார்களை குறிக்கக்கூடிய ஒரு பொருளாக ஒரு ஒரு பொருளாகவும் இருக்கிறது. அதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு பொருள் என்ன சொல்றாங்கன்னா, தாயுமாகி எனக்கு தலை கண்ணுமாகி பேயனாகிய என்னையும் ஆட்கொண்டு ஆட்கொண்டு அருளிய எனக்கு அருள் செய்த பெருந்தகையையும் தேயங்களுக்கு தேயங் தேயங்களுக்கெல்லாம், தேயம்னா அந்த பல தேசம் எல்லா உலகமும் ஆனாய் நீயே அப்படிங்கிறார். அதான் அந்த தேயங்களுக்கெல்லாம் நாதனும் ஆகிய பெருமானை சிராப்பள்ளி மேவிய நாயனார் என்று உள்ளன்போடு நாமெல்லாம் சொல்லணுமா. அப்படி சிராப்பள்ளி மேவிய நாயனார் என்று கூறி வாழ்த்த நம்மளுடைய வினையெல்லாம் நாசமா போயிடும் அப்படிங்கிறார். நம்ம நாசம் என்ற பொருளுக்கு தப்பு ஒண்ணும் கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற வினை நாசமாகும். அதனால நம்மெல்லாம் இந்த சிராப்பள்ளியில இருக்கிற தாயுமானவர் சுவாமியையும் அங்க உள்ள அந்த தேன் பொருந்திய அந்த உமாதேவியினுடைய அழகான பேர் தேன் பொருந்திய வார் நீண்ட மட்டுவார் குழலால், அம்பிகையினுடைய பெயர் வந்து மட்டுவார் குழலால், அந்த பெருமானையும் மட்டுவார் குழலால் உமைநங்கையையும் வாழ்த்தினோம்னா நம்மளுடைய வினை நாசமே வினை நாசமே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல வந்து நமக்கு சொல்றார் அன்பர் பெருமக்களே. திருமுறை பாடல்களுக்கு பொருள் தெரியாமல் தான் நிறைய பேர் திருமுறையை பாடாம இருக்கிறாங்க. இந்த மாதிரி சில பாடல்களுக்கெல்லாம் சுவாமி என்ன பொருள் சொல்றாருங்கிறத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாருமே திருமுறையை பாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. பாட தெரியாதவங்களும் தெரிந்தவண்ணம் பாடலாம் திருக்குறுந்தொகையை. ஆகையினாலே அடியார் பெருமக்களே, திருமுறையில் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை நெறிமுறைகளையும், பேராசைப்படக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, மனசெல்லாம் கட்டுப்படுத்தணும் நமக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல உரைகளை எல்லாம் நமக்கு அருளாளர் பெருமக்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அதுதான் திருமுறை. வாழ்வியல் முறைதான் முறைதான் திருமுறை. வாழக்கூடியதற்கு நல்வழிதான் திருமுறை. அதையெல்லாம் நம்ம சிந்திச்சு அதுல உள்ள பொருளை புரிந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று நாளும் வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிராப்பள்ளி மேயவனாகிய சிவபெருமான் திருவடி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். வாழ்க சீரடியாரெல்லாம்.